கச்சா வந்து பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டா. பார்த்தா கொஞ்ச நேரம் எப்பயும் வந்து அவன் கரெக்டாக பெரியவன் சூர்யா போகாமல் வந்து உட்காந்துக்கிறான். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எந்த அளவுக்கு நம்மளோட சேனல் பெரிய வீடியோ மற்றவங்களுக்கு பாதிக்குதோ அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு சோகமாக பாதிக்கும். அப்படி இருந்தால் நான் மன்னிச்சிருங்க, வேறு வழியில் எனக்கும் ரொம்ப பாதிக்கும். நான் இந்த சேனலில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு குட்டியோட பிறப்பு இறப்பு எல்லாமே நான் பதிவு செய்வேன். அது என்னோடய கடமை, அதுக்கு நீங்கள் தந்த ஆதரவு. அதனால் நான் எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு பதிவு செய்வேன். ஒரு குட்டி வந்ததும் சரி, அது போனதும் சரி. அதே போல் தான் அன்றைக்கி நம்ம பெரியவன் சூர்யாவும் பெரியவன் பைக்கில் ஏறி உட்காந்தோன்னே கத்தலைங்க, புரிஞ்சுக்கிச்சு அவனுக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா நம்மளை விற்றுட்டான் அவன் விளான்ட்டு கத்தவில்லை, சைலண்ட்டாக இருந்தாங்க. ஆனால் போகையில் கத்திருப்பான். ஆனால் சூர்யா கொண்டு போகும்போது கத்திட்டான். அவன் கத்திட்டான், நம்ம ஊமுச்சியும் கத்த ஆரம்பிச்சிட்டான். இவ கூட பார்க்கல பிள்ளைய, பெரியவனை பிடிச்சி போகிறத அவ வாரதை பார்த்துப்புட்டான். அப்போ மொதல் மூத்த மகன் தானே எங்கள் அண்ணன், அண்ணன் அவன் அண்ணனை தெரிஞ்சாடா, மைக்கேலோட அண்ணன், கச்சாவோட ரெண்டாவது புள்ள அவன். ஆனால் அவன் தான் மூத்த புள்ள, ரொம்ப சேட்டக்கார பையன், நல்லா ஜாலியாக இருப்பான் எப்பயுமே. நல்லா ஆளு கூட பேசுகிற கச்சாவோட பிள்ளைங்க எல்லாமே மனதான் எப்பயுமே சாப்பிட உட்காந்தாலும் பக்கத்தில் உட்காந்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பாதிக்கும், என்ன மன்னிச்சிருங்க. இது என்னோடய கடமை, நான் வீடியோ போடுறது. நான் வெளியே சிரிக்கிறேன், உள்ளே அழுகிறேன், வேறு வழி இல்லை. ஒவ்வொரு கடா விற்றாலும் வேறு வழியில் விற்று தான் ஆகணுங்க. நம்மளோட கடமை பட்டினி போடாம வைக்கிறது. வேறு என்ன செய்ய முடியும்? மரணத்தை தடுக்க முடியுமா? ஒன்றும் தடுக்க முடியாது. அதே போல் தான். அது போக நீங்கள் நான் இந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு வளருவேன்னு எதிர்பார்க்கல. முடிஞ்ச அளவுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணீங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் என் ஃபோனில் இருக்க குவாலிட்டி அளவுக்கு வீடியோ போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குவாலிட்டியாவது போட முடியுது. ஏன்னா அந்த ஆடியோ வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு தோட்டத்து வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு என்னால் இந்த அளவுக்கு பண்ண முடியும். இதை விட என்னால் கொஞ்சம் பண்ண கொஞ்சம் டைம் கிடச்சா பண்ணுவேன் கண்டிப்பாக. இந்த அளவுக்கு ரொம்ப வீடியோ எதுவும் குறை, ஆடியோ வீடியோ குறை இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. அதுவும் நான் சொல்ல வேண்டிய நேரம் இது. இப்போ தான் கிடச்சிச்சு, முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். மற்ற வீடியோவில் சொல்ல முடியல, மறந்து போயிடுறேன். ஏதாவது ஞாபகம் வந்துச்சு சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லாமட்டேன், என்னால் பெரிய வீடியோ எடுக்க முடியலங்க. எப்படி இவங்களை விட்ட சோகத்தில் இருக்கேன்னா அந்த பெரிய வீடியோ எடுக்க மனசு வரல. என்னை மன்னிச்சிருங்க, பெரிய வீடியோ வரனால முடிஞ்ச அளவுக்கு ஆடு வீடியோ குட்டி வீடியோ போட முடியல. கொஞ்சம் வீட்டில் இட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கனால குட்டியில் மனசு மேய்ச்சலுக்கு கொண்டு வர போகிறேன். ரெண்டு ரெண்டு குட்டியாக மேய்ச்சல் விட போகிறேன். மண்ணு திங்க அதிகமாக மண்ணு தின்னுது, வீட்டில் அடைச்சி போடுறதுக்கு வழி இல்லை. அதனால் இட வசதி இல்லாதனால குட்டியும் அப்பாவோட மேய்ச்சலோட இழுத்துக்கு வந்து கொஞ்சம் மேயட்டும். 3 மாதம் மேலத்து தான் இழுத்துக்கு வரணும், கூட்டுக்கு வந்து மேய விட பழகணும். ஆனால் நான் முன்னாடியே கூட்டுக்கு வரேன், எனக்கு வேறு வழி இல்லை. வெயில் காலம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நல்லா போட்டு கொண்டு வருவோம். இட வசதி இல்லை. குட்டி வீடியோ கேட்டீங்க போட முடியல, நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, அதனால் பதில் சொல்ல முடியல. அதுக்கும் என்ன மன்னிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், டைம் கிடச்சா முடிஞ்ச அளவுக்கு, இல்லாட்டி வீடியோலேயே சொல்லிடுறேன். அப்போ அதான் நல்ல வீடியோ சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு அதிலும் கொஞ்சம் பெட்ரு. நம்ம சின்னவன் ரொம்ப பாசக்காரன், சூர்யா ரொம்ப அதுவும் ரொம்ப அதை விட பாசக்காரன். கூடவே கட்டிலே ஒன்றாவே என் கூட நல்லா படுத்துவேன், சின்ன பிள்ளைலேருந்து படிப்பேன். அவன் பெரிய அமைச்சர் ரொம்ப சட்டைக்காரன், ஆனால் நல்லா விளாடுவேன், ஜாலிட்டான டைப் அவன் தான். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிங்க, ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி நன்றி. உங்களை என்றைக்கும் மறக்க மாட்டேன். எப்பயும் போல் அவங்களோட சின்ன பிள்ளைலேருந்து ஃபோட்டோ, சின்ன பிள்ளைலேருந்து இருப்பாங்க, அந்த ஃபோட்டோலாம் இருக்கும், வரும் பாருங்கள்.